ஹலோ நண்பா, அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் விரால் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு போய் விசிறு வலையை எடுத்துகிட்டு போய் தேவையான கெண்டை குஞ்சுகளையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். சரி, நானும் வலையை போட்டு இழுத்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா கெண்டை குஞ்சுகள்லாம் ரொம்ப சின்னதாக கெண்டை குஞ்சுகளாக இருந்தனால ஓடிக்கிட்டு இருந்துச்சு அங்கிட்டும் இங்கிட்டும். சரின்ட்டு நானும் இழுத்து பார்த்தேன். பார்த்தோன்னா போக ஒரு ரெண்டு மூணு கெண்டை மீன் இருந்துச்சுன்னு இருந்துச்சு நண்பா.
ஓடுனது
நானும் கெண்டை மீன் கெளுத்தி மீனுன்ட்டு இருந்துச்சு. நானும் அதை ஒவ்வொன்றா எடுத்து ஒரு பாட்டிலில் தண்ணியை நிரப்பிட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சிட்ருந்தேன் நண்பா.
இந்த மீனெல்லாம்
கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். விரால் மீன் தூண்டில் கேட்சப் பண்ணிட்டு வந்தாச்சு. அதில் வந்துட்டு ஒரு ஜிலேபி குஞ்சு நல்லா உயிரோடு இருக்க மாதிரி மாட்டிகிட்டு இருக்கேன் நண்பா. மாட்டுறது வந்துட்டு நல்லா டபுள் சைடு லைட்டாக ஹுக் பண்ணோன்னே நல்லா மாட்டிக்கிற மாதிரி வச்சுட்டு தண்ணிக்குள்ளே தூரம் தூக்கி போட்டுருங்க. இந்த மூலையில் வந்துட்டு ஏற்கனவே விரால் மீன்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறையா ஓ விளாண்டுட்டு தெரிஞ்சிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு. அதனால தான் இந்த செட்டப் பண்ணிட்டு இங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்துட்டு டைம் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தூண்டில் எடுத்துகிட்டு மண்புழுவெல்லாம் நோண்டிட்டு கிளம்பிட்டோங்க. நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே டபுள் மீன் நல்லா சைஸான ஜிலேபி மீனாக மாட்டுச்சுங்க. அதையும் நண்பர் வந்துட்டு பிடிச்சிட்டு க வீடியோ எடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு குட்டையில் வந்துட்டு ஜிலேபி மீன்கள்லாம் நிறையா கடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு நிறையா மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளோவா மீன் கடிக்கலைங்க. இவன் மட்டும் நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டே இருந்தான்.
அடுத்து வந்துட்டு பார்.
பாருங்க, இவனு டபுள் டபுளாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு முள் தூண்டில் முள் போட்டிருந்தான். ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு மீனாக மாட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க, நல்லா ஜிலேபி மீன்களாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுறங்க. விரால் மீன் பிடிக்கிற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ.